தேனி மாவட்டம் முழுக்க கொட்டாரக்கர மைல்கல் நிறைய உள்ளதே. இந்த தேசிய நெடுஞ்சாலை எண் நூற்று எண்பத்தி மூன்று திண்டுக்கல்லில் இருந்து கோட்டயம் கொட்டாரக்கர வழியாக கொல்லத்தை நோக்கி செல்கிறது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் தலைமை பீடமான திருவனந்தபுரத்திற்கு அருகாமையில் கொல்லம் இருந்தாலும் பிரிட்டிஷ் ஆவணங்களின்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்றாம் ஆண்டு கொல்லம் திருநெல்வேலி ஜில்லாவின் ஒரு அங்கமாக இருந்தது என்கிறது வரலாறு. இன்றைய கோட்டயம் மாவட்டத்திலுள்ள பூஞ்சாரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த பூஞ்சார் சமஸ்தானத்தின் பழைய எல்லை தெற்கே கொட்டாரக்கர, வடகிழக்கே உத்தமபாளையம், வடமேற்கில் இன்றைக்கு முல்லை பெரியாறு ஓடும் நேரியமங்கலம் பாலம். பூஞ்சார் சமஸ்தானம் பாண்டிய மரபைச் சேர்ந்தது என்கிறது வரலாறு. பழைய வரலாற்றை நினைவு கூறும் விதமாக இன்னமும் தேனி மாவட்டத்தில் இருந்து கோட்டயம் வழியாக கொல்லத்தை நோக்கிச் செல்லும் சாலை நெடுகிலும் கொட்டாரக்கரை என்று எழுதியிருக்கிறார்கள்.